யோவான் பாருங்க, இயேசுவுக்கு அன்பானவன் நான். ஆண்டவர் என்ன ஒரு ஒரு பர்சனலைஸ் பண்றாரு. love of god என்ன பண்றாருன்னா பர்சனலைஸ் பண்றாரு. ஆண்டவருக்கு நான் தான் ரொம்ப அன்பானவன். இன்னைக்கு நிறைய நம்மளுக்கு வசனங்கள்ல படிச்சிருக்கிறோம், பிரசங்கங்களை கேட்டிருக்கிறோம், ஆனால் பர்சனலைஸ் பண்ணது கிடையாது, உரிமை கொண்டாடினது இல்லை, சொந்தம் கொண்டாடினது கிடையாது. இன்னைக்கு தேவனோடு இருக்கிற உறவையும் வேத வாக்கியங்களையும் பயன்படுத்தி நீங்கள் சொந்தம் கொண்டாடுங்கள், உறவை சொந்தம் கொண்டாடுங்கள். தேவனுடைய தேவனுடைய சிநேகிதர்களாகவே வாழ பழகுங்கள். தேவனுடைய சிநேகிதர்களாகவே உங்களை பாருங்க. நீங்கள் தேவனுடைய மிக நெருங்கிய நண்பர்கள் அப்படின்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? இல்லை பிரதர், நான் போய் எப்படி அப்படி இனிமே பார்க்கணும், நீங்க தான் ஃப்ரெண்டுன்னு. யோவான் அப்படிதான் பார்க்குறாரு. இயேசுவுக்கு அன்பான ஒரு சீசன், இயேசுவுக்கு அன்பானவன் நான் அப்படின்ற மனநிலையிலேயே தான் ஆண்டவரோடு இருக்கிற உறவுல இருக்கிறார். பாருங்க என்ன ஆகுதுன்னா, கடைசியில இயேசு சிலுவையில மரிக்கும் போதும் யோவான் தான் அங்க இருக்கிறார். சிலுவையில தொங்கும் போது கூட பேதுருவை காணோம். அப்போ தேவனை நீங்க க்ளோஸா பார்த்துட்டீங்கன்னா அவருக்காக நிப்பீங்க. நீங்க நிறைய பேர் ஆண்டவருக்காக வைராக்கியமா இருக்கணும் பிரதர், ஜெபம் பண்ணிக்காங்க. அன்பா இருந்தா நீங்க வைராக்கியமா இருப்பீங்கன்ற ரெண்டையும் நம்ம பிரிச்சு மாத்தி யோசிக்கிறோம். நம்ம எப்படி யோசிச்சுட்டோம்னா, ஆண்டவருக்காக ஏதாவது செய்யணும், ஆண்டவருக்காக பாடுபடணும், ஆண்டவருக்காக கஷ்டப்படணும், ஆண்டவருக்காக உபத்திரவங்கள் மத்தியில நிக்கணும் பிரதர். உபத்திரவத்தின் மத்தியில நிப்பேன்னு வசனம் பேசினவனால நிக்க முடியல. ஆனா அன்பா இருந்தவன் நிக்கிறான். உமக்கு என்ன நேரிட்டாலும் நான் நிப்பேன்னு சொன்னார் பேதுரு, காணமே. ஆனா இயேசுவுக்கு அன்பானவன்னு சொன்ன யோவான் தான் நிக்கிறாரு சிலுவை கீழே. நான் சொல்றேன், உங்க வைராக்கியத்தை விட அன்பு ரொம்ப பெரியது. அப்போ சிலுவையில தொங்கி இருக்கிற இயேசு தாயை பார்க்குறாரு, யோவானை பார்க்குறாரு, சொல்றாரு, அதோ உன் மகன், அதோ உன் தாய் அப்படிங்கிறாரு. என்ன ஆகுதுன்னா, தன்னுடைய தன்னை பெற்ற இந்த உலகத்திற்கு தான் வருவதற்கு காரணமாக இருந்த தாயை சிநேகிதனாகிய யோவானுடைய கரத்தில் ஒப்படைத்து செல்கிறார். என்ன ஒரு நம்பிக்கை! இந்த மாதிரி தேவனோடு இயேசுவோடு இருந்த ஒரு யோவான். இந்த இயேசுவோடு இருந்த யோவான் எழுதின நிருபத்தை நீங்க படிச்சு பாருங்க. அவர் எழுதின சுவிசேஷையும் அவர் எழுதின நிருபத்தையும் படிச்சு பாருங்க. தேவனை பற்றி மிகப்பெரிய ஆழமான சத்தியங்களை எழுதி கொடுத்தது யாருன்னா யோவான் தான். எங்கிருந்து எழுதுறாருன்னா, ஆதியில வார்த்தையா இருந்ததுல இருந்து கொண்டு வந்து இன்றைக்கு சிநேகிதர்களாகவும் உலகத்தை ஜெயிக்கிறவர்களாகவும் தேவனோடு இணைந்திருக்கிறவர்களாகவும் யோவான் சுவிசேஷத்தையும் ஒன்னு யோவான், ரெண்டு யோவான், மூணு யோவானையும் நீங்க படிச்சீங்கன்னா அவ்வளோ டீப் ரெவலேஷன்ஸ் அபவுட் காட். தேவன் அன்பாகவே இருக்கிறார் சொன்னது யார்? யோவான். யோவான் தான் சொல்றாரு. அவர் இருக்கிற வண்ணமாகவே நாமும் இந்த உலகத்தில் இருக்கிறோம் சொன்னது யார்? யோவான். நீங்கள் என்னிலும் நான் உங்களிலும் நிலைத்திருக்கிறதை அந்நாளிலே நீங்கள் அறிவீர்கள். யார் சொன்னது? யோவான்.
யோவான் தான் நிறைய சீக்ரெட்ஸ் அபவுட் காட். அப்போ யோவானுக்கு எப்படிங்க கிரைஸ்டை பற்றி காடை பற்றி இவ்வளோ நாலேஜ்? அந்த வெளிப்பாடுகள் எல்லாம் அவருக்கு எப்படி கிடைத்தது? இவ்வளவு ஆழமான சத்தியங்களை தேவனை பற்றி ஆணித்தரமா ஒரு மனுஷன் பேசுறாரு, எழுதுறாரு, எப்படிங்க? இயேசுவோடு இருந்த நட்பு. அந்த யோவான் சொல்றாரு, அந்த யோவான் சொல்றாரு, நீ நாங்க வந்து பார்த்து கேட்டு தொட்டோம்ல, அதை விட அதிக உறுதியான வசனம் உங்களுக்கு இருக்குன்றார். நாங்க ஜீசஸை லிட்ரலா பார்த்த ஒரு மார்பிளை சாஞ்சிருக்கிறேன், ஆனா நான் சொல்றேன் எக்ஸ்பீரியன்ஸ் the word அப்படிங்கிறார். அவரே வார்த்தையா உங்களுக்குள்ள கலந்திருக்கிறார் அப்படின்றார். ஸோ இயேசுவோடு சிநேகிதர்களா இருங்கள், தினந்தோறும் அவரோடு வாழுங்கள், அவரோடு இணைந்திருங்கள், அவரோடு பேசுங்கள். ஒரு சிநேகிதனோடு பேசுவது போல தேவனோடு பேசுங்கள். அப்போ தேவனோட பேச பழகணும்.